ஏம்மா இன்னைக்கு ராத்திரி ஒரு விசேஷம் இருக்கு. என் ஃப்ரெண்டோட குழந்தைக்கு மொத வயசு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க பத்திக்க. கண்டிப்பா வந்தே தீரணும்னு கால் மேல் கால் போட்டு சொல்லிட்டே கிடக்கான். அதனால ராத்திரி சோறு எதுவும் ஆக்காதீங்க.
சரிடா, இது நீ சொல்லணுமா? போயிட்டு வா.
என்னது போயிட்டு வாவா? ஏம்மா அவன் எல்லாரையும் தான் வர சொல்லியிருக்கான் பாத்துக்கோங்க. கண்டிப்பா குடும்பத்தோட அவசியம் வரணும்னு அடிக்கடிக்கு போன் போட்டு சொல்லிட்டே கிடக்கான். ஆஹ் அதுலயும் உங்க அம்மாவை கண்டிப்பா கூட்டிட்டு வரணும்னு சொல்லியிருக்கான். நீ பச்சைக்கிளி நானு மூணு பேரும் சேர்ந்து தான் போக போறோம். அதனால ராத்திரி எதுவும் சமைக்க வேணாம், நம்ம அங்கே போய் சாப்பிட்டுக்குவோம். அதுவும் பர்த்டே என்ன சொல்லவா வேணும்? Biryani, leg piece biryani, chicken sixty five, bread halwa, raita, ஒரே பிரியாணி தான் பாத்துக்கிடுங்க.
அட போடாங்க, பிரியாணிக்கு பிறந்த பையில. இல்லை பிரியாணி என்ன பிரியாணி? சோத்தையும் கறியும் ஒன்னா போட்டு கலக்கணும், அதுக்கு பேர் பிரியாணி. தனி தனி ஆக்கணும், சோறு குழம்பு அம்பிட்டுதேன். அதுக்கு எதுக்குலாம் இப்படி நாக்கு தொங்க போட்டுட்டு அலையிறீங்க?
என்னம்மா நீங்க இப்படி சொல்லிவிட்டீங்க? பிரியாணின்றது ஒரு எமோஷனல் பாத்துக்கிடுங்க. இப்பெல்லாம் மிட் நைட் பிரியாணின்னு பல கடை திறந்து வச்சிருக்காங்க. அப்ப எல்லாம் பத்து மணிக்கு மேல ஒரு பொட்டி கூட கூட இருக்காது. ஆனா இப்ப போய் பாருங்க, பட்ட பகல் மாதிரி பாக்குற இடம் எல்லாம் கடை இருக்கும். அதுலயும் அதுல பத்துல அஞ்சு கடை வந்து பாத்தீங்கன்னா பிரியாணி கடையா தான் இருக்கும். நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிட்றதுக்கு எல்லாரும் போன்ல அலாரம் வச்சு அடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு போய் லைன்ல அங்க அவ்வளவு பெரிய கியூ நின்னு வாங்கி சாப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு பிரியாணின்றது அப்படி ஒரு உணர்ச்சியான ஒரு விஷயமா. அவ்வளவு ஏன் விடிய விடிய தூங்காம இருந்து விடிய காலையில எந்திரிச்சு போய் பல்லு கூட விளக்காம பிரியாணி வாங்கி பார்சல் வாங்கி சாப்பிடுவாங்க நம்ம பயலுங்க. பிரியாணின்றது அவ்வ அவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமா. இப்பெல்லாம் சீமந்தத்துக்கு கூட எல்லாரும் பிரியாணி தான் போடுறாங்க. சிம்பிளா ஒரே செலவுல ஒரே வேலையா முடிஞ்சிரு பாருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச சாப்பாடும் ஆயிடும்ல. அந்த அளவுக்கு காலம் மாறி போச்சுமா. இப்பெல்லாம் கல்யாணத்துல யாராவது போய் கலந்து சாப்பிடறாங்களோ இல்லையோ, ஆனா பர்த்டே ஃபங்க்ஷன் சொன்னாலே போதும், ஏன்னா கண்டிப்பா பிரியாணி போடுவாங்கன்னு தெரியும்ல. அதனால அத்தனை பேரும் குடும்பத்துக்கு போய் குடும்பத்தோட போய் சாப்பிட்டு வந்துருவாங்க. ஆனா மொய் வைக்கிறது என்னமோ ஐம்பது ரூபாய் தான், ஆனா சாப்பிடுறது என்னமோ அஞ்சு பேர் பாத்துக்க. அது போதாதுன்னு கவர்ல வேற அள்ளி போட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க மறுநாள் வச்சு சாப்பிடணுன்றதுக்காண்டி. அந்த அளவுக்கு பிரியாணினா அத்தனை பேருக்கு ரொம்ப பிரியமா. அதனாலதான் அது பேரு பிரியாணின்னு வச்சிருக்காங்க.
அடே நீ சொல்ற அந்த பிரியாணி மத்தவங்களுக்கு பிடிக்குமோ என்னமோ எனக்கு தெரியாது பத்துக்க. ஆனா உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நீ சொல்லும் போது தெரியுது. உன் முகத்திலே அந்த வந்து சந்தோஷம் புரியுது. இல்லம்மா பச்சைக்கிளி என்ன சொல்றது சரிதானே? உன் புருஷனுக்கு இனிமேட்டு மூணு வேளையும் பிரியாணியே செஞ்சு போடு. மூணு நாள் கூட முழுசா திங்க மாட்டான். முழுசா பிரியாணியே வேணான்னு வெறுத்து போடுவான் பத்துக்க. சரியா சொன்னீங்க அத்தை, நமக்கு பிடிக்கின்றதுக்காண்டி அதையே திங்கவும் முடியாதுல்ல. அப்படியே சாப்பிட்டா அழுத்து போயிடும்.
ஏம்மா நீங்க வேற, அப்படி இல்ல ஒண்ணுமே இல்ல பாத்துக்கோங்க. எவ்வளவு கொடுத்தாலும் பிரியாணி அசராம நாங்க திம்போம். ஆ ஒரு காட்டுக்கு ராஜானா அது சிங்கம் தான். அதே மாதிரி சாப்பாட்டுக்கு ராஜானா அது பிரியாணி தான்.
பிரியாணிக்கு இவ்வளவு பெரிய விளக்கத்தை கொடுத்த உலகத்திலே முதல் ஆள் நீயே தாண்டா இருப்ப. யாரு
ஏம்மா நீங்க இருக்க, நான் போய் பாக்குறேன்.
எம்மாடி பச்சைக்கிளி, அவன் தான் சொன்னாம்ல ராத்திரி ஏதோ ஃபங்க்ஷனுக்கு போனோம்னே, நீ உன் புருஷனும் போயிட்டு வந்துருக்க சரியா? அத்தை நீங்க வரலையா? நான் எங்க இருந்துமா வர்றது? அது என்னமே எனக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம் போறதுக்கு பிடிக்கல பத்திக்க. நீங்க ரெண்டு பேரும் பார்த்து பார்த்தானே போயிட்டு வாங்க. மதியம் ஆக்கணும் சோறு கிடக்கல கொஞ்சோண்டே அதுவே போதும். மற்றபடி எதுவும் சமைச்சுக்கிடுவானா? நீங்க போய் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி நல்லபடியாக பிரியாணி சாப்பிட்டு வாங்க. நான் இருக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிறேன் சரியா? அத்தை அவங்க தான் கண்டிப்பா எல்லாரும் வரணும்னு சொன்னாவில, அதுவும் உங்களை கட்டாயம் பார்க்கணும்னு வர சொன்னாங்களாம். நீங்க வரலன்னா எப்படி அத்தை? அவர்கிட்டே சொல்லுங்க, அவர் என்ன சொல்றாரோ. நீங்களாச்சு அவராச்சு, எனக்கு தெரியாது. அதானே நைஸா எஸ்கேப் ஆயிடு.
யாருங்க நீங்க?
என் மகளை பார்க்கணும். என் மக உள்ள இருக்காளா?
அப்படி இல்ல, யாரும் இல்லைங்க.
இல்ல இல்ல, என் மக இங்கதான் இருக்கா, கண்டிப்பா இங்கதான் இருக்கா. என் உள் உணர்வு உணர்த்துதே, கண்டிப்பா இங்கதான் இருக்கணும்.
ஹலோ, யாருங்க நீங்க? யாருன்னே தெரியாம இங்க வந்து உங்க மகளே அப்படி இப்படின்னு சொல்றீங்க. இங்க அப்படி இல்ல, யாரும் இல்ல பாத்துக்கிடுங்க. தயவு செஞ்சு கிளம்புங்க. அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்க போல.
என்னாச்சு இவனுக்கு? இம்பிட்டு நேரம் ஆகி போய் இன்னும் சத்தத்தை காணோம். யாரா இருக்கும் காலையும் பிள்ளை அடிச்சது? நீங்க இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டீங்க. வழி விடுங்க, நானே போய் என் மகளை பாத்துக்கிறேன். வழி விடுங்க.
ஹலோ ஹலோ, நில்லுங்க. ஏமா நில்லுங்கம்மா.
யார் நீங்க? யார் வேணும் உங்களுக்கு? ஐயோ என் கண்ணு, என் செல்லம், என் மூக்கு, என் ராசாத்தி, என் கண்ணு, என் தங்கம், எப்படி கண்ணு இருக்கவா? இம்புட்டால உன்னை காணாம இந்த கண்ணு கண்ணாவே இல்லட்டு கண்ணா. தினம் உன் முகத்தை பார்க்கையிலே எனக்கு அந்த நாள் நல்லபடியா போகையிலே. ஆனா நீ இல்லாத இந்த நாட்களிலே நான் வாடி வதங்கையிலே.
ஹலோ, யார் நீங்க? சொல்ல சொல்ல கேட்காம நீங்க பாட்டு உள்ள வந்துட்டீங்க. கதவு திறந்த உடனே போதுமே, நீங்க பாட்டு திடு திடுன்னு ஓடியாதீங்க. ஒழுங்கு மட்டும் வெளியே போங்க. நீங்க அட்ரஸ் மாதிரி வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை முறை சொல்றது, வெளியே போங்க.
எப்ப யாருமே இவங்க?
இம்மா யாருன்னு தெரியலமா. அவங்க மகன் இருக்காங்க, மச்சனை இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு உள்ள வந்துட்டாங்க பாத்துக்க. இவங்கள பார்த்தா நல்லவங்க மாதிரி தெரியல எனக்கு. என்னமோ இந்த வடநாட்டுல இருந்து தப்பிச்சு வந்து இங்க வடை சுட்டு விற்கிறாங்களே அந்த மாதிரி ஆளுங்க மாதிரி தெரியுது பாத்துக்க. இந்த அசந்த நேரத்துல வீட்டுக்குள்ள பூந்து நம்மள அடிச்சு போட்டு அத்தனை ஆட்டை போற ஆளுங்க மாதிரி இல்ல கிடக்காங்க. முதல்ல இவங்களை வெளியே ஏத்தணும். நீ இருமா, நான் பேசிக்கிறேன். ஹலோ, மரியாதை இங்க இருந்து போயிடுங்க, இல்லாட்டி போலீஸை கூப்பிட பாத்துக்க.
ஆளே அவனையும் பாரு, போலீஸ் கூப்பிடுதானாமே. போலீஸ் போலீஸ் தானே, தாராளமா போன் போட்டு வர சொல்லுப்பா, வர சொல்லு. வந்தாத்தான் யார் பக்கம் நியாயம்னு எல்லாருக்கும் தெரியும் பாத்துக்க. இந்தா என் மவளை மறைச்சு வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்றதே இதுல கொஞ்சம் கூட நல்லா இல்ல. போலீஸ வரட்டும், யார் பக்கம் நியாயம்னு அவங்களே விசாரிச்சு பதில் சொல்லட்டும். என்னது உங்க மகளை மறைச்சு வச்சிருக்குமா? ஏங்க உங்களை இதுக்கு முன்னாடி நாங்க முன்ன பின்ன பார்த்ததே இல்லையே, இப்பதான் என்ன புதுசா பாக்கேன். இதுல உங்க மக வேற யாருன்னு எங்களுக்கு தெரியாதே. ஐயா ஐயா, இந்த அநியத்தனை எங்க போய் சொல்லுவேன்? என் மக மரமாட்டு கண்ணு முன்னாடி நிக்கா. யாரும் நான் பார்த்தது இல்ல, கண்ணாலே பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டீங்களே, இது உங்களுக்கு தகுமா? நீங்க நீங்க என்ன சொல்றீங்க? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலையே. எம்மாடி கண்ணு, தங்கம், ராஜாத்தி, பார்வதி, அவங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது, உனக்குமா புரியல? நான் தட்டி உன் அம்மா, இவர் தட்டி உன் அப்பா. என்னது அம்மா அப்பாவா? என்னது அம்மா அப்பாவா?
என்னது அம்மா அப்பாவா? ஹலோ, என்ன புதுசா டிராமா பண்றீங்க? அவளுக்கு அம்மா அப்பாவே கிடையாது, ஒரே ஒரு பாட்டிங்க. அவங்களும் இறந்து போய் இவ அனாதையா இருக்கா. அதுக்கப்புறம் தானே நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப புருஷன் பொண்டாட்டி நாங்க ஒரு குடும்பமா இருக்கோம். குடும்பத்துல குழப்பம் பண்ணாம முதல்ல வெளியே போங்க. இங்க ஆள் மாத்தி வந்துட்டீங்க.
நான் ஆள் மாத்தி வந்துட்டேன்டா. இல்ல, என் மகளை எனக்கு அடையாளம் தெரியாதா? தாய்க்கு பரந்துருமா சொல்லு, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு இல்ல. என் பிள்ளை எனக்கு தெரியாதா? இவ என் பிள்ளைதான், இவளோட பெத்த அப்பா மத்தே நாங்க.
ஓஹோ அப்படியா? அப்ப சரி. ஆ, என்னமோ சொன்னீங்களே, காக்குக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு. அப்போ ஏன் உங்க மாவளை பார்த்த உடனே என்னமோ ஒரு பேர் சொன்னீங்களே, ஆ பார்வதி பார்வதின்னு சொல்லி இவளை பார்த்து அழைச்சிங்களே. இவ பேர் ஒண்ணும் பார்வதி கிடையாது, பச்சைக்கிளி. இது என்ன தெரியலையா நீங்க ஆள் மாத்தி பார்க்க வந்திருக்கீங்கன்னு?
இந்தாப்பா தம்பி, உண்மை தெரியாம பேசாத. என் மகளுக்கு நான் வச்ச பேரு பார்வதி தான் இருக்கும். அம்மாடி ராசத்தி, வாமா நம்ம வீட்டுக்கு போவோம். கண்டவங்கள அம்மாவை பத்தி கேள்வி கேட்கறாங்க பத்திக்க. போது நீ பாட்டுக்க.
நானும் ஏதோ போன போது நான் அமைதி நீங்க சொல்றதுல கேட்டிருந்தா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புருஷனே பார்த்து கண்டவன்னு சொல்லுவீங்க. ஆ, அவர் என்ன கட்டிக்கிட்டு ஒரு இம்புட்டுனால என்ன கண்களாம என்ன பார்த்துக்கிட்டு ஒரு நான் அனாதானே நினைக்காம இருக்கிறதுக்கு காரணமானவர். அப்படி இருக்கையில அவரையும் நீங்க எப்படி எப்படி பேசுவீங்க? அப்பா அம்மான்னு சொல்லிட்டீங்களே, இம்புட்டுனால ஏன் என்ன தேடி வரல? இப்படி ஒரு அப்பா அம்மா இருக்கிறதா எங்க ஆச்சி எனக்கு சொல்லி கொடுக்கல. அம்மாடி கண்ணு, உன்னை காணோம்னு நாங்க தேடாத இடமே கிடையாது பத்துக்க. இத்தனை வருஷமா உன்னை தேடிட்டு தான் கிடந்தோம். ஒரு வழியா நீ இருக்கிற இடம் தேடி கண்டுபிடிச்சு வந்தோம். ஆனா நீ இப்படி பேசுவோம் நாங்க எதிர்பார்க்கல தாயி. ஏயா சொல்லியா?
ஆமா ஆமா, உன்னைய தொலைச்சு விட்டு இம்புட்டு வருஷமா நாங்க தேடிட்டு கிடந்தோம். நீ இந்த உலகத்துல இருக்கியா இல்லைன்னே தெரியாம நாங்க ஒரு உடம்புல உயிர் இல்லாத ஒரு உணர்வு இல்லாத ஒரு உடலோட தான் இருந்தோம் பாத்தீங்க. நீ இருக்கிற இடம் தெரிஞ்ச உடனே உன்னைய பாக்கிறதுக்காக உடனே ஓடி வந்துட்டோம்.
ஏமா ராஜாத்தி, பெத்த அப்பா அம்மா நாங்க சொல்றது உனக்கு நம்பிக்கை இல்லையா கண்ணு?
நம்பிக்கை இல்ல.
ஏன் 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 நம்பிக்கை இல்ல?
ம் இம்புட்டு வருஷமா வராத இருந்தா ஒரு புதுசா ஒருத்தங்க வந்து நான் தான் உன் அம்மா அப்பான்னு சொன்னா உடனே வாங்க உட்காருங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேச முடியும். முதல்ல நீங்க யாரு என்ன ஏதுன்னு எங்களுக்கு முழுசா தெரியாது. இதுல நீங்க தான் அவரோட அம்மா அப்பான்னு சொன்னா நாங்க நம்பணுமா? அதுக்கான ஆதாரம் இருக்கா?
மாப்பிள்ள
என்னது மாப்பிள்ளையா?
என் மகளை கட்டியிருக்கீங்க, அப்ப நீங்க மாப்பிள்ளை தானே? இம்புட்டு நேரத்துக்கு முன்னாடி நான் பேசுறதுல மனசுல வச்சுக்காதீங்க மாப்பிள்ள. ஏதோ மகளை பார்த்து ஆனந்த அதிர்ச்சியில் அப்படியே பேசிவிட்டேன். மாப்பிள்ளை இங்க பாருங்க, நீங்க சொன்னது நியாயம் தானே? ஆதாரம் தானே? அவளோட சின்ன வயசு போட்டோலாம் வீட்டுல கிடக்குங்க. மகளை பார்க்கணுன்ற ஆர்வத்துல எதையும் கொண்டு வரல. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா வேணா ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் எங்க ரெண்டு பேரையும் செக் பண்ணி பாருங்க. இந்த டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா அதுல தெரிஞ்சிரும்ல யாரு உமா உண்மையான அம்மா அப்பான்ட்டு. நாங்க போய் சொல்றோமா இல்ல உண்மையா சொல்றோமான்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தா ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாருங்க. அதுலயே உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும்.
ஒண்ணும் தேவையில்லை, உங்க நடிப்பெல்லாம் எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. உண்மையை நாங்க தெரிஞ்சுக்க தேவையில்லை. முதல்ல வெளியே போக.
என்ன மாப்பிள்ளை இப்படி பேசுறீங்க? பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் மகளை பார்க்க முடியாம இம்புட்டு வருஷம் கஷ்டப்பட்டு இப்பதான் தேடி கண்டுபிடிச்சு வந்திருக்கோம். அதுக்குள்ளார இப்படி விரட்டி அடிக்கிறீங்களே.
முதல்ல
குமாரே ஒரு நிமிஷம் அமைதியா இரு குமாரு. அவங்க தான் சொல்றாவுல பச்சைக்கிளியோட அப்பா அம்மாவுன்னு. இது வரைக்கும் அவங்க போட்டவ நாமளும் பார்த்தது கிடையாது, ஏன் பச்சைக்கிளி கூட பார்த்தது கிடையாதுன்னு சொல்லுதாலே. அப்படி இருக்கையில ஒருவேளை உண்மையில அவங்க அப்பா அம்மா கூட இருக்கலாம். அதுவும் இல்லாம அந்த அம்மா தான் சொல்லுதே ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் டெஸ்ட் எடுங்கன்னு. போய் சொன்னா அவங்க இவ்வளோ இதுவா பேச மாட்டாவுல. ஒருவேளை இது உண்மையா தான் இருக்குமா என் உள் மனசு சொல்லுது பாத்துக்க.
ஏமா என்னமா நீங்க அந்த பொம்பளை சொல்றதுல நம்பிட்டு கிடக்கீங்க? இந்த பாருங்க, அவங்க தான் ஏதோ கதை சொல்றாங்கன்னா நாமளும் அதை நம்பணுமா என்ன? அவங்கள பார்த்தா எனக்கு என்னமோ சரியா படல. அசந்த நேரத்துல நம்மளும் அடிச்சு போட்டு வீட்டுல வந்து அடிச்சுட்டு போற கொல்ல கும்பலா கூட இருக்கும். தயவு செஞ்சு அவங்கள வெளியே அனுப்புமா.
அடே குமார் கொஞ்சம் அமைதியா இரு. பெரியவங்களை எப்படி மரியாதை இல்லாம பேசாத. ஒருவேளை அவங்க அப்பா அம்மா இருந்தா என்ன பண்ணுவ சொல்லு?
ம் இம்பிட்டு வருஷம் வராது, இப்போ வந்து அப்பா அம்மா சொன்னா அப்படியே அடைச்சுக்கணுமோ? போமா நீ வேற.
குமாரே, அவங்கள பார்த்தா போய் சொல்ற மாதிரி தெரியல. அவங்கள பார்க்கும்போது பச்சைக்கிளி மாதிரியே இருக்காங்க பாத்துக்க. அந்த அம்மா மாதிரி தான் பச்சைக்கிளி கிடக்கு. ஒருவேளை அவங்க மகளா கூட இருக்கலாம்ல. இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்றதுல உண்மையில எங்களால நம்ப முடியல. நீங்க சொன்ன மாதிரி ஆஸ்பத்திரிக்கு போய் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து பாத்துருவா. அது மட்டும் இல்ல, அவ சின்ன வயசு போட்டோல உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்களே, அதையும் காட்டிடுங்க. எல்லாம் எங்க வீட்டுல தான் கிடக்கு, கொண்டாந்து காட்டுறேன். நீங்க எந்த ஆஸ்பத்திரி அழைச்சிட்டு போனாலும் நாங்க வருவோம் டெஸ்ட் எடுக்க. அப்படியாவது நம்புங்க, என் மகளை எனக்கு திருப்பி கொடுத்துருங்க, எனக்கு அதுவே போதும்.
நீங்க எதை நினைச்சு வருத்தப்படாதீங்க, முதல்ல ரெஸ்ட் எடுங்க. ஆ நம்ம பிறகு ஆஸ்பத்திரிக்கு போவோம். குமார், நீ ஆஸ்பத்திரியில அப்பாயின்மெண்ட் போடு, இவளை நம்ம அப்புறம் கூட்டிட்டு போவோம் சரியா?
ம் போடுறேன் போடுறேன்.
அம்மாடி பச்சைக்கிளி, அப்பா அம்மாவை கூட்டிட்டு போய் முதல்ல சாப்பாடு போடுமா. அத்தை, அதுக்கு முன்னாடி உங்க ரூமுக்கு பக்கத்துல ஒரு ரூம் இருக்குல்ல, அவங்களுக்கு இந்த ரூமை ஏற்பாடு பண்ணி கொடுமா. நீங்க போய் கை கால் முகம்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பிட்டு பிறகு பேசிக்கிடுவோம் எதுவாக இருந்தாலும் பொறுமையா. ரொம்ப நன்றிமா. ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு புரியும்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி ஒரு தாயோட மனசு இன்னொரு தாய்க்கு தான் புரியும். என் தவிப்பு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், நீங்க முதல்ல போய் சாப்பிடுங்க வாங்க. அத்தை, அது வந்து நீ எதுவும் பேச வேணாம் பச்சைக்கிளி, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் விடு, நாங்கள் தான் இருக்கோம்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் சரியா? நீ எதை பத்தி யோசிக்காத, இப்போ முதல்ல வந்தவங்களுக்கு சாப்பாடு போடு. சரிங்க அத்தை.
ஏமா ஏமா நீ சொன்ன மாதிரியே டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் போட்டாச்சு பாத்துக்க. நாளைக்கு காலையிலே போட்டிருக்கு. இப்ப ராத்திரி நேரத்துல எந்த டாக்டர் இருக்க மாட்டாங்களாம், அதனால நாளைக்கு காலைல வர சொல்லியிருக்காங்க. பத்து மணி போல அவங்கள கூட்டிட்டு போய் டெஸ்ட் எடுப்போம்.
சரிட்டா.
ஏமா அவங்களுக்கு எதுவும் நம்ம வீட்டுல இடம் கொடுத்து வச்சிருக்கே, எனக்கு என்னமோ அவங்கள பார்த்தாலே சரியில்லை பாத்துக்க. எதை நம்பி அவங்கள நீ இந்த வீட்டுல விட்டுருக்கேன்னு எனக்கு தெரியலமா. ஆனா நீ வேணா பாரு, ராத்திரியோட ராத்திரி எல்லாத்தையும் தூக்கிட்டு போடதான் போறாங்க. உன்னால நான் தான் ராத்திரி ஃபுல்லா தூங்காம காவல் காக்கணும் போல இருக்கே.
அடே குமாரி, கொஞ்சம் பொறுமையா இருடா. அவங்க உண்மையை சொல்றாங்களோ பொய்யை சொல்றாங்களோ, ஆனா உன் பொண்டாட்டி கண்ணுல அவங்க அப்பா அம்மாவுக்கான ஏக்கம் தெரிஞ்சது பாத்திக்க. அவளை பார்த்து தான் நான் இவங்களை இருக்கிறதுக்கே சொன்னேன்னு சொன்னேன். இங்கே வர்று, அவர் வேலை உண்மையான அப்பா அம்மா இருந்திருந்தா ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை புள்ளைய தொலைச்சு விட்டு அந்த அம்மாவும் இம்பட்டு வருஷம் கஷ்டப்பட்டு ஒரு தாயை குழந்தைய பிரிச்ச பாவம் நமக்கு வேண்டாம்ல, அதுக்காக தான் சொன்னேன். நாளைக்கு டெஸ்ட் எடுத்து பார்த்தா தெரிஞ்சு போகுது.
அதுக்கு அவங்கள எங்கேயாச்சும் வெளியே எங்கன்னா தங்க வைக்கலாம்ல.
வெளியே எங்க தண்ணி வைக்க சொல்ற? இங்க பாரு, அவங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நாளைக்கு உண்மையான ஆகி போச்சுன்னா அப்புறம் உனக்கு உண்மையான மாமனார் மாமியார் பத்திக்க மரியாதை இல்லாம மாப்பிள்ளை பேசி விட்டாரு, மத்தவங்க வீட்டுல தங்க வச்சு விட்டாருன்னு ஏதாவது பேசுறதுக்கா? அமைதியா இருட்டா, அதுல எதுவும் ஆகாது, போ போய் வேலையை பாரு.
என்னமோ போக, என்ன சொன்னாலும் கேட்க போறீங்க.
ராணி, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி அழுதுட்டு கிடக்க? முதல்ல கண்ணை தொட. அத்தை மாமா பார்த்தா என்ன நினைப்பாங்க சொல்லு.
இதுல என்ன நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? அவளுக்கே தெரியும் அவங்க புள்ள லட்சணியும் மருமக லட்சணியும். இதுக்குதான் நான் மன தலையா தலையாட அடிச்சுக்கிட்டேன், அந்த வீட்டுக்கு வேணா நம்ம போக வேண்டாம்னு. பாத்தீங்களா எங்க அண்ணன் எப்படி பேசினாங்கன்னு மனசு தாங்க மாட்டேங்குது. உங்களை வேற மரியாதை குறைவா பேசி விட்டாங்க. ஊர் என்ன உறவு என்னன்னு இவங்க பேசுவாங்க அவங்க பேசுவாங்கன்னு சொல்லி சொல்லி நம்மள அங்க அனுப்பி விட்டாங்க. கடைசியில் எப்படி பேசுறாங்க பாருங்க. இந்த அச்சுக்களை நம்ம யாவியா அவங்க வந்து என்ன வராங்கட்டு என்னன்னு பேசாம விட்டுருக்கணும்.
அவங்க பேசுனது எனக்கு தான் கோவம். ஆனா என்ன பண்றது, பல்ல கடிச்சிட்டு அஞ்சு நிமிஷம் இருந்தா பத்திரிக்கை கொடுத்தோம் கிளம்பி வந்துட்டோம் அம்மட்டுதான். நீ இப்படி அழுகுறத பாத்தீன்னு வச்சுக்க, அப்புறம் அத்தை மாமா மனசு சங்கடப்படுவா பாத்துக்க. அது மட்டும் இல்ல, இப்படி நடந்த விஷயம் ஊர்ல இருக்கிற எங்க அம்மாவுக்கும் ராதாவுக்கும் தெரிய வேணாம். அதுக்கப்புறம் அவங்க சும்மாவே தைய தக்கான்னு ஆடுவாங்க. இதுல காலில் சலங்கை கட்டி ஆட்டு விட்டா சொல்ல வேணும்னு சொல்லு. அதனால யாருக்கும் இதை பத்தி இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம். நம்ம கூட முடிச்சுக்குவோம். வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சிச்சு, நம்ம ஊரை பார்த்து கிளம்புவோம் அம்பிட்டுதியா. இப்படி கண்ணை கசிக்கிட்டு உட்காந்துருந்தீங்கன்னா அப்புறம் அத்தை மாமாவும் கண்டுபிடிச்சிருவாங்க பத்திக்க. அதனால அமைதியா இரு சொல்லிவிட்டேன்.
நான்
கெட்டி அத்தை குரல கேக்குது பாரு, கண்ணை தொட. வாங்க அத்தை.
இல்ல மாப்பிள, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரவான்னு கேட்கலாம் தான் வந்தேன்.
அதெல்லாம் எதுவும் வேண்டாம் அத்தை. அங்கங்க போற இடத்துல தண்ணி காப்பின்னு குடிச்சு குடிச்சு வயிறு நிரம்பி போச்சு. இதுல எங்க இந்த ஜூஸ் அது இதுன்னு குடிக்கிறது எதுவும் வேண்டாம்.
எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சுட்டீங்களா மாப்பிள?
ம் ஆமா அத்தை, எல்லாருக்கும் வடிச்சிட்டோம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் வச்சாச்சு. நீங்க சொன்னவங்களுக்கும் வச்சாச்சு. மேற்கொண்டு யாருக்காவது விட்டு போச்சுன்னா போன் போட்டு சொல்லிக்கலாம், இல்லாட்டி வாட்ஸ்அப்ல பத்திரிக்கை அனுப்பிச்சுக்கிடுவோம். இப்ப நாங்க ஊருக்கு கிளம்புறோம் அத்தை, நேரமாகுது இல்ல.
ஆ அப்படியா மாப்பிள? சரி சரிங்க மாப்பிள.
மாமா எங்க இருக்காரு?
வெளியே தான் இருக்கார் மாப்பிள.
சரி, நான் அவரை பார்த்து பேசிட்டு வாரேன்.
எம்மாடி ராணி, உன் அண்ணன் வீட்டுக்கு பத்திரிக்கை வச்சாச்சா? ஏட்டி இப்படி முறைக்கிறவா? என்னாச்சுடி, போன இடத்துல ஏதாவது பிரச்சனையாட்டி? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்க எல்லாரும் சொன்ன மாதிரி போய் பத்திரிக்கை வச்சாச்சு, போதுமா? சரி டி, இப்பதான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியா கிடக்கு. நாளை பின்ன ஏதாவது ஒண்ணுன்னா சொல்லி காட்டக்கூடாதுல்ல, அதுக்காக தாண்டி சொல்றோம். எல்லாம் உங்க நல்லதுக்காகவே. பகன்றது பத்து நிமிஷத்துல பறந்து போயிடணும் பாத்துக்க. பரம்பரை பரம்பரையா வளர்க்க கூடாது டி, அதுக்காக தான் சொல்லுறோம். ஆமா, போன இடத்துல எதுவும் பிரச்சனை இல்லையே? உங்க அண்ணனா நீ எதுவும் சொல்லிக்கலல்ல? ம், அதெல்லாம் எதுவும் சொல்லல. ஃபங்க்ஷனுக்கு வாங்கணும், கண்டிப்பா வரோன்னு சொல்லியிருக்காங்க. நிஜமாலே எதுவும் சொல்லல? உன் அன்னிக்காரி ஏதாவது சொன்னாலா டி? ஏமா உன் பிரச்சனை இப்ப என்னவா? அவங்க சொல்லணுமா? சொல்லு சொல்லு, சண்டை போடணுமா? சொல்லுமா. ஏட்டி இப்படி பேசுருவா? உன் அண்ணி ஒரு லொட லொட வாயி, சும்மா இருக்க மாட்டாளே, அதனாலதான் கேட்டேன். அன்னைக்கு வந்து அந்த கத்து கத்திட்டு போனா, அதனாலதான் சரி ஏதாவது சொன்னாலோன்னு நினைச்சு பேசினேன். மாப்பிள்ளை வேற பக்கத்துல இருந்தாருல, அவர் மனசு சங்கடப்படக்கூடாதுல, அதுக்கு தானே கேட்டேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, போனோம் பத்திரிக்கை வச்சோம், பார்த்தோம், பத்து நிமிஷம் பேசினா கிளம்பி வந்துட்டோம். ஆம்பிட்டுங்க, வேற எதுவும் இல்லை, போதுமா? சரட்டி, நீ கேட்டேன்னு பொடியெல்லாம் எடுத்து டப்பாக்குள்ள வச்சிருக்க மாத்துக்க. அப்பா கொஞ்சம் காய்கறிலாம் எடுத்து வச்சிருக்காரு, வேற என்னென்ன வேணும்னு பார்த்து பைக்கில் எடுத்து வச்சுக்கவா. போ வரேன். தாய்க்கு தலை புள்ள முக்கியம்னு சொல்றாங்களே, அது தப்பு இல்லை போல இருக்கு. எவ்வளவு சண்டை போட்டாலும் புள்ளைய மட்டும் விட்டு விட மாட்டாங்க இந்த அம்மாங்க.